வணக்கம் marangkotthi நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த லொக்கேஷன் mayiladuthurai பக்கத்தில் மேலையூருங்கிற கிராமத்தில் தான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க azhagu jothi nagar. இந்த azhagu jothi nagar பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற, அதாவது புது பஸ் ஸ்டாண்ட் mayiladuthurai க்குன்னு லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா இது ஜஸ்ட்டு நாலு கிலோமீட்டர் தான். ஏற்கனவே இருக்கிற பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அழகு ஜோதி அகாடமி ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி உங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் வச்சுருக்கவங்களுக்கு mayiladuthurai டவுன் லிமிட்டை வித்தின் டென் மினிட்ஸில் வந்து ரீச் அவுட் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஃபெசிலிட்டி உள்ள ஏரியா. வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை தொடர்பு பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை கேட்டு வாங்கிக்கிங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த விளம்பரத்தை நீங்கள் பார்த்து அந்த விளம்பரத்து மூலயமா மேலே தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சதுர அடிக்கு சில ரூபாய்கள் வந்து விலை குறைப்பு செய்வாங்க. வழக்கம் போல் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு உதவும். marangkotthi சேனலுக்காக பாலாஜி, நன்றி.